JUST NOW Salem viewers அனைவருக்கும் வணக்கம். ஒரு கார் வாங்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஆசை, கனவு. ஸோ அப்படி வாங்குற காருக்கு மெயின்டெனன்ஸையும் தாண்டி அதிக செலவாகிறதுன்னு பாத்தீங்கன்னா பெட்ரோலும் டீசலும் தான். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்திருக்கிறது தான் இந்த சிஎன்ஜி. நம்ம மாருதி கேஸ் கார்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா Bangalore bypass, Thiruvakavundanur, near JSW Mercury Steels godown கிட்ட தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ சிஎன்ஜி பத்தின முழு தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், சிஎன்ஜி பத்தின நிறைய டவுட்ஸ் வந்து மக்களுக்கு இருக்கு.
ம் ம் வணக்கங்க.
ஸோ அதை பத்தி எப்படி
நாங்கள் பார்த்தீங்கன்னா லவோட்டோடைய ஆத்தரைஸ் டீலருங்க. லவோட்டோங்கிறது இத்தாலியன் பிராண்டு. லாஸ்ட் ஒரு 22 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். 2003லேருந்து நாங்கள் இந்த பிராண்டு வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். இது வந்து இத்தாலியன் பிராண்டு, ரொம்ப ரெப்யூட்டடான ஒரு ஜெனுவனான ப்ராடக்ட் சார். கஸ்டமர் வைஸ் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனான பிராண்டு லவோட்டோங்க சார்.
சார், சிஎன்ஜினா என்ன, எல்பிஜினா என்ன?
ஆ சார், கரெக்டுங்க. ஆக்சுவலாக வந்து சிஎன்ஜிங்கிறது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸுங்க.
ஓகே
எல்பிஜி வந்து லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸுங்க. அது சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிக் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக வரக்கூடியது.
ஓகே ஓகே
அது பார்த்தீங்கன்னா ஏரை விட வெயிட் லெஸ்ஸாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
அது எல்பிஜி பார்த்தீங்கன்னா ஏரை விட கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குங்க.
ஓகே
சிஎன்ஜி வந்து ஒரு ஏர் தாங்க சார். அதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி தான் நம்ம சிலிண்டரில் வந்து ஃபில் பண்ண முடியும்.
ஓகே
எல்பிஜி பார்த்தீங்கன்னா லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ். நீங்கள் வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்பிஜி லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ், அது வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்குங்க. மெயினாக சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 to 95% வந்து மீத்தேன் தான் சார் அதில் இருக்கும்.
okay sir.
So LPG பார்த்தீங்கன்னா ப்ரொப்ளைனுங்கிற எலிமெண்ட் வந்து அதில் இருக்கும் சார்.
Okay
இது ஸோ சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஜி வந்து அதை வந்து கிலோ கணக்கில் தான் ஃபில் பண்ண முடியும், KG கணக்கில்.
okay okay sir.
அந்த மாதிரி டேங்கோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4-5 வேரியேஷன் இருக்குங்க சார்.
Okay
so அதை நம்ம கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதுலேருந்து வேப்பராக வரக்கூடிய அந்த இதை வச்சு தான் நம்ம வந்து கேஸ் வந்து இன்ஜினில் ரன் பண்ணுறோம்.
okay சார், இப்போது சிஎன்ஜி சிலிண்டர் வந்து என்னென்ன டைப்பில் இருக்குங்க சார்?
சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு ஒரு 40 litres, 50 litres, 60 litres, 55 litres, 70, 70, 90 வரைக்குமே இருக்குங்க. வண்டியோடைய பூட் ஸ்பேஸ் பொறுத்து பின்னாடி எந்த அளவுக்கு டிக்கில் நம்ம கெப்பாசிட்டி இருக்குங்கிற பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
மேலும் பார்த்தீங்கன்னா சார், இந்த நம்ம கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஐகேட், விஆர்டி, ஏஆர்ஐன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அப்ரூவலில் வந்து அந்த ஒரு ஒரு வெஹிக்கிள் தகுந்த மாதிரி இவ்வளோ தான் கெப்பாசிட்டி ஃபில் பண்ணணும்னு சொல்லி நாம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நாம்ஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஈகோ வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, புது வண்டி எடுத்திங்கன்னா ஒரு 60 லிட்டர்ஸ் சிஎன்ஜி டேங்க் வந்து நம்ம அதில் ஃபிட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகனார் வண்டி இல்லை ஒரு ஆல்டோ இல்லை அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சார் அது ஒரு 50, 55 நம்ம யூஸ் பண்ணலாம்.
சார், இப்போ மெயினாக என்ன அப்படின்னா, இப்போ பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது சிஎன்ஜி எவ்வளோ மைலேஜ் தருதுங்க?
நல்ல கொஷின் சார். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் வந்து மைலேஜ் அதிகமாக வருமா, இதனால எங்களுக்கு ஏதாவது சேவ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் வராங்க.
Okay
இப்போ நாங்கள் ஃபிட் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா அமேஸ் ஒன்று ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆக்சுவலாக சார் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டருங்க சார். அது இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஆர்வி பார்க்கலாம்.
okay
அது வந்து பார்த்தீங்கன்னா ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய பங்க் ஓனர், அவருடைய வண்டி நாங்கள் ஃபிட் பண்ணுறோம்.
okay sir.
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பங்க் ஓனராக இருந்தாலுமே ஃபிட் பண்ணுறாங்கன்னா எக்கனாமிக்கலாக நம்ம எவ்வளோ சேவ் ஆகும் அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. இப்போ மேக்ஸிமம் நீங்கள் அதிகமாக ரன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 1000 2000 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 10,000 15,000 அவங்க வந்து பெட்ரோலுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க சார்.
Okay
இப்போ நீங்கள் சிஎன்ஜி மாதிரி வெஹிக்கிள்ஸ் போட்டுட்டிங்கன்னா பெட்ரோலில் உங்களுக்கு என்ன மைலேஜ் வருதோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 65 70% வரைக்கும் the depends on driving பொறுத்தும் சேஞ்ச் ஆகும் சார். அது சிஎன்ஜியோடைய காஸ்ட் நீங்கள் சேலமில் பார்த்தீங்கன்னா ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தான் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
Okay.
So அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கேஜி ஆஃப் சிஎன்ஜியோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா சார் 83 ருபீஸ் வருதுங்க. ஸோ வந்து உங்களுக்கு அதுலேயே ஒரு 20 ருபீஸ் உங்களுக்கு கம்மியாகுதுங்க, ஒரு இதுக்கு லெஸ் ஆகுது.
Less ஆகுது.
மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஈக்கோ வச்சுக்கலாங்களே. மேக்ஸிமம் வந்து அந்த மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள்ஸ் அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர் கே ஒரு லிட்டரு பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 15 வரைக்கும் வருங்க சார்.
Okay
புதுசாக புது வண்டிக்கு ஒரு 15, 16, 17 the depends on the driving பொறுத்து சேஞ்ச் ஆகும்.
okay sir.
இதே வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது BS6 புது வண்டிங்க சார். இது 8 இன்ஜெட் இருக்கும், 4 பிஸ்டன் இருக்கும் சார், 8 இன்ஜெட் இருக்கும்.
Okay
அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு சிஎன்ஜியில் ஒரு 28 மைலேஜ் வருங்க.
okay
ஒரு கேஜியில் வந்து 28 வரும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது கஸ்டமருக்கு ஒரு 60% அவங்களுடைய ஃபியூவல் எக்ஸ்பென்ஸில் வந்து சேவ் ஆகுங்க.
okay சார். இப்போது சிலிண்டர்ஸ் எல்லாம் என்னென்ன வெரைட்டி ஆஃப் சிலிண்டர்ஸ் இருக்குங்க?
அதான் சார் நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஃபோர் வீலர் காருக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 50 litres, 55, 60 and 65 ஒரு 4 வெரைட்டி வந்து மேக்ஸிமம் நம்ம காமனாக யூஸ் பண்ணுவோம் சார்.
Okay okay ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு 65 லிட்டர்ஸ் சொல்லுவாங்க.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா டயா லென்த்தாக இருக்கும் சார், உங்களுக்கு லென்த் அதிகமாக இருக்குது.
okay sir. ஓகேங்க.
இது 65 லிட்டர்ஸ் டேங்க் சார்.
ஓகே
இது 65 லிட்டர்ஸ் டேங்க் தான் சார். இது 356 டயா வரும். இதோட டயா வந்து 356, இது டயா 317 டயா.
ஓகே ஓகேங்க sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டர்ஸ் டேங்க் சார்.
Okay sir.
இது 317 டயா, இது வந்து 60 litres tank.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா 55 லிட்டர்ஸ் டேங்க் சார்.
okay okay
இது வந்து 50 லிட்டர்ஸ் டேங்க். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வண்டியோடைய பூட் ஸ்பேஸ் பொறுத்து நம்ம அதே மாதிரி இந்த நமக்கு அராய் ஐகேட் என்ன அப்ரூவல் கொடுத்துருக்காங்களோ ஆனெக்சரில் அதுக்குண்டான டேங்க் தான் நான் வந்து இதில் ஃபிட் பண்ணுவேன் சார்.
okay sir. Okay sir. Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா LPG டேங்க் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா டொரடல் டேங்க். நம்ம அந்த டிக்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி எடுத்துட்டு அந்த ஸ்டெப்னி இருக்கிற இடத்துல அப்படியே நாங்கள் வந்து இதை வச்சிருவாங்க.
Ah okay
இது வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் இருக்கிறதே தெரியாது. இது வந்து எல்பிஜிக்காக யூஸ் பண்ணுறது. இந்த பிளாக்காக இருக்கிற டேங்க் எல்லாமே எல்பிஜியில் யூஸ் பண்ணுறது சார்.
okay sir. Okay sir.
இந்த ஒயிட்ல இருக்கிறது எல்லாமே வந்து சிஎன்ஜி டேங்க் நம்ம ஒயிட்ல இருக்கிறது புறமே யூஸ் பண்ணோம் சார்.
Okay சார். இப்போ சிஎன்ஜியில் ஒரு காம்பேக்டான ஒரு மிடில் கிளாஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிலிண்டர் அப்படின்னா இது நல்ல பேக்கேஜிங் அப்படின்னா எதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
இல்லை சார், சிலிண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய இதில் ஒன்றும் வேரியேஷன் ஒன்றும் வராதுங்க.
ஓகே சார்.
இது ஒன்லி நம்ம வீட்டில் சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் 1000 லிட்டர்ஸ் 2000 அந்த மாதிரி தான்.
ஆமாங்க.
அந்த Tank வந்து ஒன்லி ஃபார் கெப்பாசிட்டி, அது நம்ம ஸ்டோரேஜுக்கு மட்டும்தானே ஒழிய அதனால பர்ஃபார்மன்ஸ்க்கோ வேற மைலேஜுக்கோ எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது சார்.
Okay sir. Okay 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 okay
இது ஒன்லி ஃபார் ஸ்டோரேஜ் பர்பஸ். அது நம்மளுடைய டேங்க்குடைய கெப்பாசிட்டி பொறுத்து நம்ம வேரியேஷன் வச்சுக்கலாம்.
okay okay
maximum 4 வேரியண்ட்டுக்குள்ளே நம்ம அந்த வண்டியில் வந்து நமக்கு ஓகே ஆகிடும் சார்.
okay
இதனால நம்ம பெரிய காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 rupees 2000 rupees maximum plus or minus வரும்.
differ ஆகும்.
பெரிய இதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை.
ஓகே ஓகே
ஜஸ்ட் is storage மட்டும்தான். இதுக்கோ மைலேஜுக்கோ பர்ஃபார்மன்ஸ்க்கோ எந்த விதமான சம்மந்தமும் இதில் கிடையாதுங்க சார்.
சரி. இப்போ இது யூஸ் பண்ணுறதுனால ஏதாவது நமக்கு சேஃப்டி அப்படின்னா எப்படி?
நல்ல கொஸ்டின் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய திக்னஸ் வந்து ஒரே மோல்டால் ஆயிருக்கு சார், எங்கேயுமே ஜாயின் கிடையாது.
ஓகே.
இந்த டேங்க் பொறுத்த வரைக்கும் ஃபுல் மோல்டிங் சார். இது ஜாயிண்ட்டுங்கிறது எங்கேயுமே இருக்காது.
ஓகே. ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சார் இதனுடைய திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7 to 8 mm thickness இருக்குங்க.
ஓகே.
இது 400 ப்ரெஷர் பார் தாங்கக்கூடிய அளவுக்கு இந்த டேங்க் EKCங்கிற கம்பெனி சார் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ப்ரெஷர் பார் வந்து தாங்குற அளவுக்கு இது இருக்குங்க சார்.
ஓகேங்க.
இது நாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம உள்ள டேங்க் பங்க்கில் ஃபில் பண்ணுறப்போ 200 ப்ரெஷர் பார்ல வந்து ஃபில் பண்ணுவாங்க.
ஓகே. BS4 BS6ன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா டீட்டெயில்டாக அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆமாங்க சார். நல்ல கொஸ்டின் சார். இது பிஎஸ் அப்படிங்கிறது பாரத் ஸ்டேஜ் எமிஷன் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நாம் சார்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா BS 1, 2, 3, 4 and 6 இருக்குங்க சார். BS 1 வந்து உங்களுக்கு 2000 வரைக்குமே BS 1 சொல்லுவாங்க, பாரத் ஸ்டேஜ் 1. அது 2000 to 2005 வந்து பாரத் ஸ்டேஜ் 2, 2005 to 2010 வந்து பாரத் ஸ்டேஜ் 3, 2010ல இருந்து 2020 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்டேஜ் 4.
ஓகே. ஓகே.
பாரத் BS5 வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க சார். அது ஒரு சில மேனுஃபேக்சரிங் கான்செப்டால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு 2020க்கு மேலே இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா BS6 Bharat stage emission standard வந்து BS6. இதனுடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா வண்டியிலேருந்து வரக்கூடிய புகை வருது இல்லைங்களா, அது கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும்.
ஆமாம். ஓகேங்க.
அதனுடைய அளவு, அந்த எமிஷனுடைய அளவு வந்து குறைக்கிறதுக்காக தான் அது பண்ணியிருக்காங்க. அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய வரக்கூடிய புகை வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகும் சார் உங்களுக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
அதனால மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம எமிஷன் என்விரான்மெண்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம பொல்யூஷன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, டெல்லியில் வந்து நிறைய காற்று மாசுபட்டுடுச்சுன்னு சொல்லுவாங்க, உங்களால் சுவாசிக்க கூட முடியாது. ஸோ அந்த லங்ஸ்க்கு வந்து பாதிக்கும். ஸோ என்னன்னா வெளியே வரக்கூடிய கார் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய புகை, வண்டியிலிருந்து வெளியே வரக்கூடிய புகையினால தான் அந்த ப்ராப்ளம் வருது.
ஓகே.
அதை குறைக்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு இன்ஜின் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க சார்.
ஓகே.
BS6 வந்து BS4ஓட எமிஷன் ரொம்ப தூரம் குறையும் சார். வெளியே புகை வந்து ரொம்ப கம்மியாகும். அதனால வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம சைட்லேயும் லவோட்டோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா BS4 BS6க்கு நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்காங்க சார்.
ஓகேங்க.
லவோட்டோவில் பார்த்தீங்கன்னா BS6 நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க சார். நாங்கள் ECM board என்னென்ன ப்ராடக்ட் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஓகே
அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஓபி கண்டிப்பாக உங்களுக்கு நான் Show பண்ணுறேன் சார், எனக்கு ஆல்ரெடி இருக்குது.
சார், ப்ராடக்ட்டு காட்ட முடியுமா? Okay. Okay.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ BS4உம் சரி BS6உம் சரி, BS6ல் பார்த்தீங்கன்னா நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா ECUன்னு சொல்லுவாங்க சார் போர்டு.
Okay.
இதுதான் வந்து மெயின்.
Okay.
உங்களுக்கு நம்ம வண்டியில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்ட் ECUல இருந்து தான் ப்ரோக்ராமிங் வந்து உங்களுக்கு வண்டி பூரா போடும் சார்.
Okay.
Electronic control device இது. இதுலேருந்து உங்களுக்கு வண்டி நம்ம என்ன RPMல எவ்வளோ கேஸ் உள்ள இன்ஜெக்ட் ஆகணுங்கிறது எல்லாமே வந்து ஃபீட் பண்ணி நம்ம உள்ள வந்து அவங்க ஆர்டர் இன்ஜினுக்கு ஆர்டர் கொடுக்குறது வந்து இந்த ECM board தான் சார்.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க.
Okay.
BS6க்கு 1 to 14 வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம பேராமீட்டர்ஸ் நிறையா வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை ப்ரெஷராக வரக்கூடிய 200 ப்ரெஷர் பாரை இது ஒரு 2 ப்ரெஷர் பாராக ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு பிறகு ரெடியூஸ் ஆகுது. இது வந்து ஃபுல்லாக இத்தாலியன் பிராண்டு வேப்பரைசர் சார்.
Okay. ஓகேங்க.
இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பிஸ்டன் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க.
4 பிஸ்டனுக்கும் தனித்தனியாக காயில் இன்ஜெக்ட் இருக்கும்.
ஸோ ஒரு சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்டன் உங்களுக்கு ஒர்க் ஆகும், ரெண்டு பிஸ்டன் மேலே கீழே ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ எந்த பிஸ்டனுக்கு எவ்வளோ கேஸ் இன்ஜெக்ட் ஆகணுமோ அது இது வழியாக இன்ஜெக்ட் ஆகும். இது எவ்வளோ இன்ஜெக்ட் ஆகணுங்கிற ப்ரோக்ராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த EC board வந்து உங்களுக்கு வந்து அது கேலிப்ரேட் பண்ணி சேவ் பண்ணியிருக்கோம் சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ரோல் சார். இது நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் ரோலு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ் வால்வு. இது வண்டியில் எவ்வளோ ப்ரெஷருங்கிறது மேனுவலாகவும் நம்ம இதில் பார்த்துக்க முடியும்.
Okay okay
200 pressure பார் இருக்கா, இது குறைய குறைய உங்களுக்கு கேஸ் டேங்க்குடைய லெவல் குறையுங்கிறது இது காமிச்சு கொடுக்கும். ப்ளஸ் இது வந்து ஃபில்லிங் வால்வ் சார்.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் வால்வ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எடுத்துகிட்டு இதில் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம் சார். இது வந்து பூராமே வந்து LOVATO வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது தான்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் வால்வு. டேங்க்கில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இது ஃபிட் பண்ணுறோம் சார். இது Tank valve.
okay sir.
இது இதில் பார்த்தீங்கன்னா சார் இன்னொன்று சொல்லணும். இந்த டேங்க் வால்வில் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் கேட்கலாம் சார் நிறைய ப்ரெஷர் லோடானா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 1 kg 2 kgன்னு தனியாக ஃபில் பண்ண முடியாது சார். ஒன்ஸ் நீங்கள் பங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் நிற்கும். அது நீங்கள் பாதியில் நம்ம லிட்டரில் 2 லிட்டர் அடிங்க, 50 ரூபா அடிங்க, 100 ரூபா அடிங்க, அந்த மாதிரி அடிக்க முடியாது சார்.
Okay okay
once அவங்க லாக் பண்ணிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் க்ளோஸ் ஆகும்.
sir, இப்போ பாதியிலேருந்து நம்ம அடிச்சுக்கலாமா சார்?
அது அடிச்சுக்கலாம். கரெக்ட், நல்ல கொஸ்டின் சார்.
Okay okay
அது நீங்கள் பாதியிலிருந்து அடிச்சுக்கலாம், அதில் ப்ராப்ளம் கிடையாது.
okay
ஆனால் ஒரு 100 ருபீஸ் அடிங்க, ஒரு 200 அடிங்க, அந்த மாதிரி லிமிட் பண்ண முடியாது. ஒன்ஸ் அது ப்ரெஷர் ஃபுல்லானா நேரம்.
okay
இன்கேஸ் நீங்கள் ப்ரெஷர் அதிகமான என்ன சார் ஆகும்னு கேட்கலாம். ப்ரெஷர் அதிகமானால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குங்களா, இது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் ரிலீஸ். இது ப்ரெஷர் ரொம்ப அதிகமானாலும் சம்டைம்ஸ் இது வந்து ஓப்பன் ஆகிடும் சார்.
okay
ஸோ உங்களுக்கு அது உள்ளே வந்து ஓவர் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு வராது.
okay sir.
ஃபார் எக்ஸாம்பிள் 1 லிட்டர் ஆஃப் டேங்க், 60 லிட்டர்னு சொன்னோம் இல்லைங்களா, 1 லிட்டர் ஆஃப் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 180 to 200 grams of CNG வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ண முடியும். ஃபார் example ஒரு 65 கிலோ டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10.8 இல்லைன்னா 11 11.5 அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி ப்ரெஷர் உள்ள லோட் ஆகலாம்.
Okay
ஸோ 1 லிட்டர் ஆஃப் சிஎன்ஜி வந்து 180 gram of sorry 1 litre of tank வந்து பார்த்தீங்கன்னா 180 கிராம் ஆஃப் சிஎன்ஜி வந்து கம்ப்ரஸ் பண்ண முடியும். 180 200 வரைக்கும் கம்ப்ரஸ் பண்ண முடியும். இது மேப் சென்சார்னு சொல்லுவோம். மேப் சென்சாருங்கிறது ப்ரெஷருடைய அளவு, எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருது, அதே மாதிரி இன்டேக் மெனிஃபோல்டுன்னு இருக்கிற இன்டேக் ஏர் மெனிஃபோல்டும் இது வந்து மேப்பிங் பண்ணும். இதனுடைய மெயின் பெனிஃபிட் என்னன்னா சார், இப்போ நீங்கள் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க, போகிறப்ப சார் இந்த மாதிரி நாங்கள் போயிட்டு ஒரு 100ல் போயிட்டு இருக்கோம், 80ல் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு கேஸ் தீர்ந்துடுது. அப்போ என்ன ஆகும்? டக்கு நின்றுடுமா, உதருமா வண்டி, ஒரு சின்ன பயம் வரும்.
okay
ஸோ அதனால தான் அந்த மேப் சென்சாருடைய வேலை என்னென்னா, ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.2 1க்கு கீழே வந்துருச்சுன்னாவே இது என்ன பண்ணும் சார், உங்களுக்கு கேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பெட்ரோலுக்கு மாறிடும்.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா 1.9 to 2 pressure bar வந்து நாங்கள் செட் பண்ணுவோம்.
convert. Okay
ஒரு 1.2 ஒரு 1.4 வந்துச்சுன்னாவே ப்ரெஷருடைய அளவு குறைஞ்சாவே, அதாவது வண்டி வந்து என்ன மினிமம் தேவையான ப்ரெஷரோட கீழே வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பெட்ரோல் மோடுக்கு வண்டி வந்து சேஞ்ச் பண்ணிடும் சார். ஸோ அதனால் நீங்கள் வண்டி ஆஃப் ஆகுற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
okay
அது ஒரு பீப் சவுண்ட் வரும், அது வந்து அந்த டிரைவ் பண்ணுறவங்க அதை ஆஃப் பண்ணிங்கன்னா போதும், வண்டி வந்து பெட்ரோல் இருக்கும்.
சார், இப்போது இந்த என்னென்ன மாதிரி வெஹிக்கிளுக்கு சிஎன்ஜி நம்ம ப்ரிஃபர் பண்ணலாங்க சார்? ஓல்டு வெஹிக்கிளுக்கு நம்மளால் ஆல்ரெடி இருந்த ஒரு வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே சிஎன்ஜி வரும் சார்.
Okay
கம்பெனிலே பார்த்தீங்கன்னா மாருதி மாதிரி கம்பெனியில் வந்து இன்பில்டாகவே சிஎன்ஜி வரும் சார். அது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 1.5 வரைக்கும் உங்களுக்கு அவங்க காஸ்ட் வரும் சார்.
okay
இப்போ 1.5 லட்ச ரூபா ஆல்ரெடி கார் வந்து லோன் போட்டு எடுப்பாங்க சார். இதில் ஒரு 1.5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம அதில் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிப்பாங்க.
okay okay
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா Lovato brand போடுறோம். ரெப்புடேஷன் எல்லா கஸ்டமருக்குமே வந்து மேக்ஸிமம் நம்ம பிராண்ட் பற்றி தெரியும் சார்.
okay
so இந்த பிராண்ட் நம்ம போடுறப்போ அவங்க வெளியே அதை விட வந்து பாதி காஸ்ட்டு தான் வந்து நமக்கு வெளியே வரும் சார். ஸோ mostly தெரிஞ்ச கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, வண்டி அங்கே எடுத்துகிட்டு நம்ம கிட்ட வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கிறாங்க சார்.
okay
நான் BS6 காமிச்சேன் இல்லைங்களா, இது வந்து BS4 sir, Bharat stage 4 உடைய கிட்டுங்க இது.
ah ஓகே
இது பார்த்தீங்கன்னா EXR ப்ளூன்னு சொல்லுவோம். இது வந்து BS4 உடைய வெஹிக்கிள் எல்லாமே வந்து சூட் ஆகும் சார்.
okay
இது ஆக்சுவலாக BS4 உடைய வெஹிக்கிள், BS6 உடைய வெஹிக்கிளுக்கு BS4 உடைய போர்டு நம்ம போடக்கூடாது சார்.
ஓகே
நிறைய பேர் இதை போட்டு கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கிறதுக்காக ரெஃபர் பண்ணுறாங்க. பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது சார்.
ஓகேங்க.
BS6க்கு BS6 உடைய போர்டு தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே
BS4க்கு BS4 உடைய கிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சு சார்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஜஸ்ட் ஃபேர் டச்சிங், டச் பண்ணால் போதும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும்.
சார், இப்போது BS6க்கும் 4க்கும் உள்ள காஸ்ட்டு வேரியேஷன்ஸ் எப்படி சொல்லுவாங்க?
கண்டிப்பாக சார். BS4 பார்த்தீங்கன்னா லவோட்டோவில் உங்களுக்கு ஒரு 45 to ஒரு 50 வரைக்கும் பண்ணலாம் சார். அது டிபெண்ட்ஸ் ஆன் வெஹிக்கிள் பொறுத்து, ஓகேங்களா.
ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி BS6ன்னு பார்த்தீங்கன்னா சார் ஒரு 58லேருந்து ஒரு 62,000 வரைக்குமே இருக்கும் சார் அது.
Okay
ஏன்னா இப்போ சில வண்டி இப்போ லேட்டஸ்ட்டாக டிசைர் வண்டி பார்த்தீங்கன்னா சார் 4 பிஸ்டன் இருக்கும், 8 இன்ஜெக்ஷன் இருக்கும் சார் அது.
okay
அந்த மாதிரி வெஹிக்கிள் அடிஷ்னலாக ஒரு ECM board போடுவோம்.
okay
அந்த போர்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி ஒயர் கட் பண்ணாமே பண்ணலாம் சார் அது. அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வண்டிக்கு ஒரு 60-62,000 வரைக்கும் வரும். வண்டி வைஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டாண்டு, யூஸ் பண்ணக்கூடிய டேங்க்குடைய கெப்பாசிட்டி, அது பொறுத்த வரைக்கும் வந்து வேரியேஷன் வரும் சார் அது.
okay
so BS4 வந்து 45 to 50 sir.
okay
BS6 வந்து ஒரு 58 to 62 வரைக்கும் BS6 பண்ணலாம்
ஓகே சார். இப்போது ஆல்ரெடி LPG use பண்ணுறவங்க சிஎன்ஜி மாறணும் அப்படின்னா அதை பற்றின ஒரு அவேர்னஸ்.
சார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்ல கொஷின்ஸ். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா LPG use பண்ணுற கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் 20 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா LPG தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 2-3 இயர்ஸாக தான் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு சிஎன்ஜி வந்து வந்துட்டு இருக்கு.
Okay
so இந்த ஆல்ரெடி யூஸ் பண்ண டேங்க்லேயே சிஎன்ஜி கண்டிப்பாக ஃபில் பண்ண முடியாது சார். அது கண்டிப்பாக முடியாது.
ஓகே
அந்த மாதிரி பண்ணுறப்போ தான் உங்களுக்கு வந்து ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிக்கு வந்து தனியாக தான் சார் நீங்கள் டேங்க்கு எல்லாமே தனியாக தான் பண்ணியாகணும்.
okay ஓகே
ஸோ அது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது பண்ண முடியாது சார். சார் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ நீங்கள் ஒன்ஸ் உள்ள வந்துட்டாவே என்டார்ஸ்மெண்ட் RTOவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய RCயில் வந்து என்டார்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. என்டார்ஸ்மெண்ட் இல்லைங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்காது சார்.
okay
so இதில் ஃபிட் பண்ணோமா போனோமாங்கிற மாதிரி கிடையாது சார். நீங்கள் ப்ராப்பரான கிட்டு ஃபிட் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஐகேட், ARI, VRD approved இருக்கணும். அது அப்ரூவ்டு இருக்கிறப்போ அதே மாதிரி இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சேனலில் வித் பில், புது டேங்க்கு எல்லாம் எமிஷன் டெஸ்ட்டாக இருக்கா, அதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வரும் சார் அது. ஸோ அந்த எக்ஸ்ப்ளோசிவ் சர்டிஃபிகேட் இருக்கா, இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா green Seva wagon app, green Seva government app இருக்குது சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி Lovato வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம இந்த வண்டிக்கு இந்த RCயில் இந்த வண்டிக்கு இந்தந்த கிட்டு ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து வந்து அப்டேட் பண்ணி கொடுவாங்க. கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க சார். அதுக்கப்புறம் அதை நாங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பில் ரைஸ் பண்ணிவிட்டு எல்லாமே நாங்கள் அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பேப்பர்ஸ் எடுத்து நாங்களே என்டாஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார். ஒன்ஸ் நீங்கள் என்டாஸ் ஆனதுக்கப்புறம் சார் கம்பல்சரி இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க. அந்த இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சார் இந்த மாதிரி என் வண்டி நான் கிட்டு கன்வர்ஷன் பண்ணேன், சிஎன்ஜி என்டாஸ் ஆயிடுச்சுன்னு காமிச்சிட்டு நாங்கள் கொடுத்த இன்வாய்ஸையும் நீங்கள் என்டாஸ் ஆன வந்து அவங்களுடைய ஜெராக்ஸையும் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க இன்சூரன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ரொம்ப முக்கியமான சார்.
Okay
endorse பண்ணது இல்லாமல் இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கணும். கவர் பண்ணிங்கன்னா தான் வண்டியில் ஏதாவது ஒரு உங்களுக்கு ரிஸ்க் ஆச்சுனாலும் உங்களுக்கு அது கவரேஜ் கிடைக்கும். ஸோ compulsory நீங்கள் ப்ராப்பரான குவாலிட்டியான கிட்டும் ப்ராப்பரான சேனல் மூலியமாக பண்ணிங்கன்னா எந்த ரிஸ்க்கும் என்டாஸ் பண்ணிக்கலாம் சார்.
okay
இன்னொன்று சார், நம்ம இந்த சிஎன்ஜி ஏன் பண்ணணும் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 rupees வந்து உங்களுக்கு சேவ் ஆகும் சார்.
okay
almost நீங்கள் ஒரு ட்ராவல்ஸ் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 100 kilometre ஓட்டிங்கன்னா நீங்கள் இன்ட்டு 3.5 ஒரு 350 ரூபா சேவ் பண்ண மாதிரி நினச்சிக்கலாம் சார்.
okay
பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு orange light indicates petrol, green light indicates CNG. ஒரு 5 to 10 second time எடுக்கும் சார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு லைட் பிளிங்க் ஆகுது இல்லைங்களா, சாரி க்ரீன் லைட் பிளிங்க் ஆகுது இல்லைங்களா, இது ஒரு 5 to 10 செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கேஸ் மோடு வந்துடும். ஒன்ஸ் நீங்கள் க்ரீன் லைட் மட்டுமே பிளிங்க் ஆச்சுன்னா இப்போ வந்து வண்டி வந்து கேஸில் ரன் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 லைட் வரும் சார். 4 லைட் எரிஞ்சதுன்னா உங்களுக்கு டேங்க் ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் 3 தான் இருக்குது. அப்போ ஒரு லெவல் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாதி இருந்ததுன்னா 2 லைட் எரியும், ஒரு லைட் இருந்தால் கால்வாசி இருக்கும் சார். அது ரெட் கலர் வரும். ரெட் கலர் வந்துன்னா உங்களுக்கு ரிசர்வ் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஈஸியாக ஆஃப் ஆகிடும், வண்டி வந்து கேஸ் தீர்ந்து போயிடும். ஸோ வந்து இது இருக்குது. இப்போ நீங்கள் ஜஸ்ட் ஒரு டச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ வண்டி வந்து பெட்ரோல் ஓட்டுறது சார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மோடில் இருக்குங்க சார். இது வந்து இப்போ நீங்கள் திருப்பி ஜஸ்ட் ஒரு டச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ கேஸில் ஓடிட்டு இருக்கு சார். ரன்னிங்கில் இருக்கிறப்போ வித்தின் செகண்டில் ஆகிடும். ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் 5 to 10 second time எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் நான் இப்போ ரைஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பெட்ரோல் மோடுக்கும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், கேஸ் மோடுக்கும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஆர்பிஎம் போயிட்டு வண்டி ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஆர்பிஎம் போயிட்டு இருக்குது. அப்பயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் டு கேஸ் ஈஸியாக மாற்றிக்கலாம் சார். இதில் நம்ம நிறுத்திட்டு பண்ணணும், இல்லை ஓரமாக நம்ம பார்க் பண்ணிட்டு தான் சேஞ்ச் பண்ணாங்கமானு கிடையாது. எனி ஸ்பீட் நீங்கள் வந்து ஆர்பிஎம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Gas to petrol, petrol to gas. பாருங்க, இப்போ பெட்ரோல் மாற்றிட்டேன். இதே ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா கேஸுக்கு மாற்றிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் சார். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு நான் கிட்ட எங்கே பொசிஷன் ஆயிருக்குன்னு நான் காமிச்சேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து ECM board நான் உள்ளே காமிச்சு நினைக்கிறேன். இது வந்து BS4 வண்டி சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EXR blue அப்படிங்கிற ECM board நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்.
okay
இந்த போர்டு இங்கே இருக்குது பாருங்க சார். இந்த போர்டு இங்கே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம USB கேபிளை கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம அதுலேயே ப்ரோக்ராமிங் பூராமே நம்ம லேப்டாப் மூலியமாகவே இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
okay
இப்போ நம்ம பிக்கப் அதிகமாக வேணும், கம்மியாக வேணும், இல்லை வண்டியில் ஏதோ ஒரு எரர் இருந்தால் கூட நம்ம வந்து அதில் வந்து காமிச்சிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் என்ன போட்டிருக்கோம், வால்வ் என்ன போட்டிருக்கோம், கிட் என்ன போட்டிருக்கோம், என்ன டேட்டில் போட்டிருக்கோம், யார் போட்டிருக்காங்க, டேங்க்குடைய Next due date, I mean service due date என்னங்கிறது போகிறாங்க இதில் இருக்கும். சிஎன்ஜியில் பங்க்கில் அவங்க ஃபில் பண்ணுறப்போ இதுக்கு பார்ப்பாங்க, இது வந்து எவ்ரி 3 இயர்ஸ் ஆயிருக்காங்க. ஒரு டேங்கோடைய லைஃப் பார்த்தீங்கன்னா சார் 20 இயர்ஸ் இருக்குது. 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டெஸ்ட் பண்ணணும். இது கம்பல்சரி கேட்பாங்க, ஃபில் பண்ணுறப்போ இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகேங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சார் இது வந்து இன்ஜெக்டர் ரயில். இது நான் உள்ள காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இது 4 காயில் இருக்கும் சார். இது 4 பிஸ்டன் வண்டி. இது ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக ஒர்க் பண்ணும் சார்.
Okay
ஒரே டைமில் 1 3 2 4 ஒர்க் ஆகும்.
okay
so அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிறப்போ என்ன ஆர்பிஎம்மில் எவ்வளோ கேஸ் உள்ள இன்ஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரோக்ராம், அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த ECM போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேலிப்ரேஷன் ஆயிருக்கும்.
okay
so வண்டி ரன் ஆகிறப்போ பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் சார் ரன் ஆகும்.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இன்ஜெக்டர் ரயில். இது நான் சொல்லியிருப்போம் சார். இது வந்து மேப்பிங் சென்சார்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எவ்வளோ கேஸ் என்ன ப்ரெஷரில் வருதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதுதான் சார் டிசைட் ஆகும்.
okay ஓகேங்க.
உங்களுக்கு கேஸுடைய ப்ரெஷரு, வேக்கமுடைய ப்ரெஷரு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சார் இதுதான் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது.
ம் ம்
இதில் ஒன்ஸ் கேஸ் ப்ரெஷர் கம்மியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கேஸ் வந்து பெட்ரோலுக்கு மாற்றி விட்டுரும். இதுதான் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. இது வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்குடைய ஃபில்லிங் வால்வ் சார். இது இதில் தான் வந்து ஃபில் பண்ணுறது, ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணிட்டு ஃபில் பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். பட் இது ஆனில் தான் சார் இருக்கணும், ஆஃப் பண்ண வேண்டியதில்லை. அதாவது எமர்ஜென்சியில் மட்டும்தான் இதை நம்ம ஆஃப் பண்ணணும். இது ஃபில்லிங் வால்வ். இதுதான் சார் இது ஃபிட்டிங். இது நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து இன்னும் வண்டி ட்ரைவ் பண்ணி காட்டுறேன் சார். ஃபிட்டிங் வந்து இவ்வளோ தான் சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக நம்மகிட்ட என்னன்னா சார், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஸ்டாஃப் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீட்டாக கிளாம்ப் அடித்து டேக் பண்ணி அந்த ஒரிஜினாலிட்டி நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை சார்.
ஓகே
நீங்கள் வியூ பண்ணால் பார்க்கலாம், ஏன்னா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க எல்லாமே பக்காவாக டேக் பண்ணி பண்ணியிருப்பாங்க சார். இது இந்த வெஹிக்கிளே sir each and every vehicle வந்து கம்பல்சரியாக நீட்டாக டேக் பண்ணி தான் பண்ணுறாங்க சார். வாங்க சார், நாங்கள் ட்ரைவ் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. சார் இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த வண்டி பிஆர்வியை வந்து இப்போ நம்ம டெஸ்ட்டே உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் EXR blue அப்படிங்கிறது போட்டிருக்கோம் சார். டெஸ்ட் ட்ரைவ் காமிக்கிறேன் சார். நான் வந்து BRV 2016 model நாங்கள் போட்டிருக்கோம். 2016 மாடல் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி EXR ப்ளூங்கிற ECM board வந்து நாங்கள் இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். இதனுடைய டெஸ்ட் ட்ரைவ் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் LOVATO EXR blue. இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EXR ப்ளூன்னு இருக்கும். இதே நீங்கள் BS6 உடைய வண்டி நீங்கள் ஃபிட் பண்ணீங்கன்னா ஸ்மார்ட் 2 அப்படிங்கிற சாஃப்ட்வேர் நமக்கு இங்கே வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இது EXR blue. இதில் பார்த்தீங்கன்னா கான்ஃபிகரேஷன், ஆட்டோ கேலிப்ரேஷன், வியூ, நம்ம என்ன லாங்குவேஜ் வேணாலும் இங்கே லாங்குவேஜ் நம்ம இதில் பண்ணிக்கலாம். இது வந்து லோட் டேட்டா. நீங்கள் ஒரு 4 வருஷம் கழித்து கஸ்டமர் வந்தாலுமே இது லோட் டேட்டா, சேவ் டேட்டாலாம் இருக்கும். நாங்கள் சேவ் பண்ணதை தேவைப்பட்டால் அவங்க ஒருவேளை அந்த ECM board erase ஆகிருந்தாவோ நம்ம இந்த அவங்க அந்த கஸ்டமருக்கு நம்ம என்ன சேவ் பண்ணியிருக்கோமோ டேட்டா வந்து நம்ம லோட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ வெர்ஷன் தேவைப்பட்டால் அப்டேட் ஆனால் அப்டேட் பண்ணிக்கலாம்.
இது டயக்ராம், நம்ம இதுக்கு என்ன டயக்ராம் வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணுங்கிற டயக்ராமும் இதில் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிகரேஷன் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டோம் சார். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா F1லேருந்து F9 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதே ஸ்மார்ட் 2வில் பார்த்தீங்கன்னா BS6 பார்த்தீங்கன்னா F14 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதோட ஒரு 5 ஆப்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் சார். இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்சிங்கு, sensor, map, adjustment, linear auto calibration, other parameter, pre heating, diagnosis. இதில் பார்த்தீங்கன்னா சார் டயக்னோசிங் அப்படிங்கிறதுல போனீங்கன்னாவே டயக்னோஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது எரர் இருக்கான்னு இதில் காமிச்சிடும் சார். வண்டியில் வந்து ஏதாவது எரர் இருக்கா, கஸ்டமர் ஏதாவது ஒயர் ஏதாவது எலி கடிச்சிங்கிற கம்ப்ளைண்ட் நிறையா வருவாங்க சார். அது அந்த மாதிரி வந்தால் இதில் உங்களுக்கு நாங்கள் டயக்னோஸ் காமிச்சு கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒயரிங் டிஸ்டர்ப் ஆகிருந்தாவோ இன்ஜெக்டர் கம்ப்ளைண்ட் இருந்தாவோ. இது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டெஸ்ட்டு. இதில் பெட்ரோல் இன்ஜெக்ஷனுடைய ஏதாவது இன்ஜெக்ஷன் நம்ம ஒயரிங்கில் கம்ப்ளைண்ட்டோ இல்லை டிஃபால்ட்டாக கம்ப்ளைண்ட் இருந்தால் ஒன்று வேலை செய்யாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், அதில் ஒர்க் ஆகாது சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார் மெயின் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாங்கள் வண்டியே ஓட்டவே இல்லை சார் அப்படின்னு வருவாங்க. ஆனால் இதில் என்னென்னா ECM board நம்ம ஃபிட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 hour 12 minutes வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் டைமிங் கேஸில் ஓடி இருக்கு வண்டி. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 38 மினிட்ஸ் வந்து ஓடி இருக்குது. ஸோ ஒரு கஸ்டமர் உள்ளே வந்தாவே நம்ம கனெக்ட் பண்ணாவே பெட்ரோலில் எவ்வளோ டைம் ஓட்டியிருக்காங்க, கேஸில் எவ்வளோ டைம் ஓட்டியிருக்காங்க நம்ம பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக கிலோமீட்டரில் வராது, பட் இந்த ஹவரில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். கஸ்டமர் வந்து சொல்லலாம், சார் நீங்கள் இவ்வளோ ஓட்டியிருக்கீங்க, ஸோ எவ்ரி 350 hours ஒரு தடவை மெயின்டெனன்ஸ் இருக்கும் சார், நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கஸ்டமருக்கு வந்து நம்ம சொல்லலாம். இந்த டைமர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது எங்களுக்கும் சரி கஸ்டமருக்கும் சரி. இவ்வளோ ஓடி இருக்குது சார், இவ்வளோ பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஈஸியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இது காமன் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேப்புன்னு இருக்குது. இந்த மேப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்னா பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம் சார். சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நல்லா ரேஷ் ட்ரைவ் ஓட்டுவாங்க சார், நல்லா அழுத்தி ஓட்டுவாங்க. சில கஸ்டமர் வந்து கிராஜுவலாக ஓட்டுவாங்க. ஸோ நாங்கள் ட்ரையல் போகிறப்போ கஸ்டமர் கூட வந்து நாங்கள் இந்த மாதிரி உட்காந்துட்டு போவோம். கஸ்டமர் ஓட விடுவோம் சார். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிக்கப் வேணும் சார், கொஞ்சம் பிக்கப் ஸ்லாக் ஆகுது அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் ஒரு இது மேப்பெல்லாம் செலக்ட் பண்ணி கொஞ்சமாக ஒரு 8 பாயிண்ட்ஸ் 4 பாயிண்ட்டாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வருவோம். ஒரு 4 4 பாயிண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஒரு டைம் வந்து கஸ்டமருக்கு வந்து பெட்ரோலுக்கும் கேஸுக்கும் அவங்களுக்கு மேட்ச் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் அதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நாங்களே ஆட்டோ கேலிப்ரேஷன் போட்டுட்டு ட்ரைவ் பண்ணி லீக்கேஜ் எல்லாம் பார்த்து தான் வச்சுருப்போம். கஸ்டமருடைய தேவை தகுந்த மாதிரி நம்ம இதில் வந்து செலக்ட் பண்ணி கொஞ்சம் அதிகமாகவோ கம்மியாகவோ நம்ம பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மோட்லேருந்து நான் கேஸ் மோடுக்கு நான் சுவிட்ச் ஓவர் கொடுத்துருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா கேஸில் இருக்குது, கேஸ் ஓடிடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ RPMல ஓடுது, கேஸ் டைம், பெட்ரோல் டைம் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும் சார். இப்போ நம்ம ஒரு ட்ரையல் பார்க்கலாம் சார். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சார் நம்ம LPG பொறுத்த வரைக்கும் பெட்ரோலில் என்ன நம்ம பர்ஃபார்மன்ஸ், பெட்ரோல் என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கோ மோரார்லெஸ் LPG வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேட்ச் பண்ணிக்கலாம் சார். ஆனால் பெட்ரோலில் LPG என்ன ஒன்றுனா சார், பெட்ரோலில் என்ன மைலேஜ் கிடைக்குதோ அதோட ஒரு கிலோமீட்டராவது உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்குமே ஒழிய உங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா LPG வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்ரோலுக்கு ஈக்குவலாக கிடைக்கும் சார். நமக்கு அதில் ஒன்றும் ஸ்லாக் ஆகாது. ஆனால் சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியோடைய நேச்சுரல் என்னென்னா சார், உங்களுக்கு நீங்கள் கம்பேரிசனே போட்டு பார்க்கலாம். ஒரு 10 to 15% வந்து உங்கள் வந்து pickup, I mean CC and torque வந்து கம்மியாகும் சார் உங்களுக்கு சிஎன்ஜியில் பொறுத்த வரைக்கும்.
Okay.
சிசி ரேஞ்சும் டார்க்குன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே 10 to 15% கம்மியாகும் சார்.
Okay
அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், டைமிங் அட்வான்ஸ் BS4 வண்டிக்கெல்லாம் டைமிங் அட்வான்ஸ்னு தேவைப்பட்ட வண்டிக்கு டிபெண்ட்ஸ் தான் வண்டி vehicle தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் அட்வான்ஸ் ஒன்று ஆட் பண்ணுவோம் சார்.
okay
ப்ளஸ் அது இல்லாமல் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேப்பிங்னு சொல்லிட்டு வண்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் கொஞ்சம் கேலிப்ரேஷன் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இது என்ன உங்களுக்கு பெட்ரோல் என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கோ மோரார்லெஸ் 90-95% வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார். சிஎன்ஜியில் மட்டும்தான். பெட்ரோலில் வந்து எல்பிஜியில் வந்து உங்களுக்கு அப்படியே ஈக்குவலாக இருக்கும் சார்.
okay
CNG பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் நாங்கள் அதை டியூனிங்கில் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 26 பங்க் வரைக்கும் டேரெக்டாக சிஎன்ஜியே வந்திருக்குங்க சார். இங்கே Install பண்ணிட்டாங்க.
okay sir.
அந்த லிங்க் வந்து உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் சார்.
Okay
நீங்கள் உங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து <clears throat> உங்களுடைய வியூவர்ஸ்க்கு வந்து அதை நீங்கள் அனுப்புங்க, அவங்களும் பார்க்கணும்.
okay
26 பங்க் இருக்குது சார் இன்றைக்கி.
okay
அது இல்லாமல் நவ் கேட்டின்னு ஒரு ஆப் இருக்குது சார். இன்றைக்கி நிறைய ஆப் இருக்குது. நாங்கள் நவ் கேட்டி ரெஃபர் பண்ணுறோம். அந்த app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எங்கெங்கெல்லாம் சிஎன்ஜி பங்க் இருக்குது அதை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் நியர்பை என்ன இருக்குது அதை டச் பண்ணிங்கன்னா அது நேவிகேட், அதே நேவிகேட்டும் பண்ணிடும் சார்.
okay okay
உங்களுக்கு direction காமிச்சிடும்.
okay
அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து நிறைய பங்க் ஆயிடுச்சுங்க சார்.
okay
சேலம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 பங்க் இருக்கிற இடத்துல நீங்கள் 26 பங்க் இருக்குது சார். சிட்டிக்குள்ளேயே ஒரு 6 பங்க் இருக்குது சார். ஸோ bunk வந்து ஃபியூச்சரில் வந்து சிஎன்ஜி வந்து குறையாதுங்க சார்.
okay
டே பை டே அதிகமாக தான் ஆகும். என்னமோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெட்ரோல் டீசல் பங்க்குக்கு ஈக்குவலாகவும் இல்லை அதை விட அதிகமாகவும் சிஎன்ஜி பங்க் வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது சார். உங்களுக்கு தெரியும், இப்போ டூ வீலர்லேயே பார்த்தீங்கன்னா பஜாஜ் டூ வீலர் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க.
okay
நான் லோக்கல்லேயே ஒரு வண்டி பார்த்தேன் சார். நான் டூ வீலர் வண்டி கேஸ் ஃபில் பண்ணுறப்ப பார்த்தேன், இங்கேயும் ரன் ஆகிட்டு இருக்குது சார்.
okay
அப்புறம் டிவிஎஸும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லான்ச் பண்ணுறாங்க சார். அவங்க டிவிஎஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி சிஎன்ஜி வண்டி லான்ச் பண்ணுறாங்க.
okay
so அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ Salem to Madurai government bus பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு சிஎன்ஜியில் ட்ரைவ் ஆகிட்டு இருக்கு சார்.
okay
உங்களுக்கு daily fill பண்ணுறாங்க.
okay
நேற்று கூட நான் பார்த்தேன். Salem டு மதுரை வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து சிஎன்ஜியில் டிரைவ் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்கு சார்.
okay
trailer நேரம் தான் வந்து Salem வந்து இந்த கோட்டத்தில் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
okay
அது இல்லாமல் ஒரு 70 பஸ் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சிஎன்ஜி பஸ் டிரைவ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார். அது Salem to Namakkal நிறைய பஸ் இப்போது சிஎன்ஜியில் ரன் ஆகிட்டு இருக்கு சார்.
okay
எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா sir two wheeler auto maximum எல்லாமே வந்து டீசல் பெட்ரோலோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎன்ஜி வெஹிக்கல்ஸ் நிறைய கன்வெர்ட் ஆகிடும் சார்.
நம்ம மாருதி கேஸ் கார்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா Bangalore bypass Thiruvakavundanur near JSW Mercury Steels godown கிட்ட தான் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க உங்களோட காருக்கு சிஎன்ஜி கிட் ஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ மாருதி கேஸ் கார்ஸை விசிட் பண்ணி ஃபிட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம JUST NOW Salem page name சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸும் இருக்கு.